எந்த ஒரு ஜாதகருக்கும் வலது உள்ளங்கையில் ஆயுள் ரேகையை இது நேராக ஒரு தனரேகை சனி மேட்டை நோக்கி செல்கின்றது. அந்த சனிமேட்டுக்கு பக்கத்தில் குருமேட்டின் 4 சதுர ரேகை தெளிவாக ஒரு ஜாதகருக்கு அமைந்திருந்து அந்த புத்தி ரேகையும் அந்த சந்திரமேட்டுக்கும் கிராஸில் முக்கோண ரேகை கிராஸ் ரேகை ஒரு ஜாதகருக்கு விழுந்து புதன்மேடும் உப்பலாக அதி உச்சம் பெற்று இருந்தால் இந்த ஜாதகர் ராகு திசை புதன் திசை மட்டுமில்லாமல் புதன் அந்தரங்கம் ராகு அந்தரங்கம் இந்த காலங்களில் வெளிநாட்டு வழி வருமானங்களையும் மேலும் இந்த குரு பகவானின் அமைப்பை சதுரகை பெற்றிருப்பார். 4 சதுர அமைப்பை கொண்ட மிகப்பெரிய மாடி வீடு அடுக்கு மாடி கட்டடங்களை கட்டும் யோகங்களையும் 4 சதுரங்களுக்கும் இவர் தலைவனாகவும் 4 கட்டங்களுக்கு அதாவது பல தேசங்களுக்கு இவர் தலைவராகவும் மிகப்பெரிய நிறுவனங்களுக்கு அதிபராகவும் பெரும் தனயோகத்தையும் செல்வாக்கு பணக்குவியல்களையும் பெற்று இப்பிறவியில் மிகப்பெரிய ராஜாவாய் வாழும் மிக பெரும் ராஜயோகம் பெற்றவராய் இருப்பார்.